இங்கே பாருங்கள், மாங்காய் சாம்பார். மாங்காய் சீசன்னால் மாங்காய் சாம்பார் பண்ணலாம். மாங்காயிலே புளிப்பு இருக்கிறதுனால புளி இவ்வளோண்டு ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் இதில் துவரம் பருப்பு போட்டு நாலு பேருக்கு உண்டான துவரம் பருப்பு போட்டு இவ்வளோ பயத்தம்பருப்பு கொஞ்சோண்டு பயத்தம்பருப்பு சேர்த்து போட்டு இதையும் நல்லா குக்கரில் வேக வச்சுக்கணும். அப்புறம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் நேயர்களே, இப்போ இந்த மாங்காவை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பீஸ் பீஸாக இப்படி கட் பண்ணிப்போம். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக பண்ணால் தான் கரைஞ்சி போகாமல் இருக்கும் நமக்கு. இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதை இந்த குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் சாம்பார் பொடி வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அது ஒரு ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் சாம்பார் பொடி, அவ்வளோதான். இதை நம்ம அடுப்பில் வச்சு ஒரு கொதி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சக்கப்புறமா நம்ம புளி தண்ணி ஊற்றலாம். பாருங்கள், நம்ம சாம்பார் நல்லா போட்டு வச்சது கொதிச்சிட்ருக்கு பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் இந்த புளியை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு இரநூறு போல் தண்ணி அதையும் இதில் ஊற்றிடுவோம். இப்போ திருப்பி நல்லா கொதிக்கட்டும். அந்த சாம்பார் பொடி வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். நல்லா சாம்பார் கொதிக்குது, கொதிக்கட்டும் நல்லா. அந்த வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த குக்கரில் இருக்கிற பருப்பை எடுத்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம்.
பாருங்கள், நல்லா சாம்பார் கொதிச்சிச்சு. அந்த வாசனை போக இப்போ நம்ம பருப்பை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் எடுத்து இதில் கொட்டிடலாம். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஜலம் விட்டுக்கோங்க. நல்லா அந்த பருப்பை கரைச்சி ஊற்றிடலாம். இதோட நம்ம என்ன பண்ணோம், ஒரு கொஞ்சோண்டு இவ்வளோண்டு வெல்லம் வெல்லம் போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். அப்புறம் தாளித்து கொட்டலாம். பாருங்கள், நம்ம தாளிப்பு கரண்டியை போட்டு கேஸை பற்ற வச்சு தாளித்து கொட்டுவோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். கடுகு பொரியட்டும். கடுகு வெடிக்குது. அதுலேயே ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம இந்த தாளிப்பை போட்டு ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. பாருங்கள், அருமையான மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் மாங்காய் சாம்பார். அருமையான மாங்காய் சாம்பார். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.